அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மின் கட்டண உயர்வை கண்டித்து நாம் தமிழர் கட்சி போராட்டம் அறிவித்திருக்கிறது. மின் கட்டண உயர்வை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் வரும் இருபத்தி ஓராம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீரழிவு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து வரும் இருபத்தி ஓராம் தேதியன்று நாம் தமிழர் கட்சி சார்பில் போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பாரி கார்த்திக். பாரி கார்த்திக், வணக்கம். மேலும் விவரம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு இருப்பதாகவும் அதே போல மின்சார கட்டணத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வருகின்ற இருபத்தொன்னு ஞாயிற்றுக்கிழமை காலை அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று தற்போது அக்கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் தமிழகம் முழுக்க பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக வன்முறை சம்பவங்களும் அதே போல சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன என குற்றம் சாட்டியிருக்கும் அவர், பொதுமக்களுக்கு தற்போது மிகப்பெரிய பாரமாக இந்த மின் கட்டணம் உயர்வு இருக்கிறது என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே சட்டம் ஒழுங்கை உடனடியாக மாநில அரசு சரி செய்ய வேண்டும் என்றும் அதே போல மின்சார உயர்வை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றும் மாநிலம் முழுக்க வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி அளவில் அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் தொகுதி பொறுப்பாளர்கள் அதே போல நாடாளுமன்ற உறுப்பு பொறுப்பாளர்கள் மேலும் இளைஞர் பாசறையில் உள்ளவர்கள் என கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் மாவட்டம் சார்பில் கலந்து கொண்டு இந்த திரளான ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்றும் தற்போது நாம் தமிழருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாரி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.